கட்டு பண்ண என்னம்மா
தங்க பொண்ணு
காலையில் மட்டும் அப்பா கிட்ட எவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த, அம்மாட்ட பேச மாட்டியா?
விண்ணழகி.
அம்மாட்ட பேச மாட்டேன்? அம்மா சொல்லு, அம்மா சொல்லு. நம்ம ஏதாச்சும் போட்டால் தான் நம்ம முடி வளரும்னு கிடையாது. நீங்கள் சாப்பிட்றது மூலியமாகவும் உங்கள் முடி வளரும், அது முடி கொட்டாமலும் இருக்கும். சாப்பிட்றதும் பாருங்கள். என்னுடைய முடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொட்ட ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோ இருக்காது. இவ்வளோதான், அவ்வளோலாம் இல்லை. ஆனால் டூ இயர்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முடி நல்லாவே இருந்துச்சு. தீனா, இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் எது பாப்பாவுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்?
ம்
நீ ஏன் இன்னைக்கு சொல்லு.
ம் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. பெட்டராக வந்து எது இருக்குன்னா, நீ வந்து லெஃப்ட் சைடு வச்சிருக்கல அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு.
எனக்கு இது பிடிச்சிருக்கு, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
ஒயிட் கலர் ஆ சூப்பராக இருக்கு.
இது போட்டு விட்டுடலாமா?
ம்
சரி வா, நான் போட்டு விட்டுறேன் ட்ரெஸ்.
குட்டி பாப்பா இப்போ விளையாடிட்டு இருக்காங்க.
ம் விளையாட்டை பார்ப்போம் எப்படி விளையாடுறான்னு.
ஜாலியாக ஜாலியாக விளையாண்டு இருக்கா குணா.
ம் தூங்கி எழுந்துட்டியா?
<laughs>
கட்டு பண்ண என்னம்மா
தங்க பொண்ணு விண்ணழகி.
காலையில் மட்டும் அப்பா கிட்ட எவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த, அம்மாட்ட பேச மாட்டியா? அம்மாட்ட பேச மாட்டே? அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, அம்மா அம்மா ஆ சொல் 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 சொல்ல வராரு அவரு. அண்ணா தினா, காலையில உங்ககிட்ட எவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தால?
ம்
ஃப்ரெண்ட்ஸ், காலையில பார்த்தீங்கன்னா நாலு மூணு மணிக்கே எழுந்துட்டா. நாலு மணில மூணு மணிக்கே எழுந்து தீனா வந்து பேச்சு கொடுத்துட்டே இருந்தாரு. சூப்பரா பார்த்தீங்கன்னா அப்படியே சவுண்டு போட்டு பேசிட்டு இருந்தா அவ. ஆனா செம்மையா இருந்தது. நான் தூங்கிட்டு இருந்தேன், நான் தூங்கிட்டே தான் காதுல வாங்கிட்டு இருந்தேன்.
ம்
அதே மாதிரி இப்ப பேசுவாருன்னு பார்த்தா பேச மாட்டாரு என்கிட்ட. Hi friends.
hi Friends.
Friends, குட்டி பாப்பாவோட க்யூட்டான சிரிப்பை பார்த்தீங்களா நீங்கள்?
<laughs> சா
தீனா கிட்ட பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே அவ வந்து அவ பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறா.
காலைல வந்து என்கிட்ட எழுந்த உடனே பேசிட்டே இருக்கா.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாருன்னா முன்னாடி நின்னா அவங்களே பார்க்கறா. அந்த அளவு பார்த்தீங்கன்னா அவ வளர்ந்துட்டா. அது மட்டும் கிடையாது, அவள் ஒரு சைடாக ஒன் சைடாக படுக்கிறா. ஆனால் அந்த தலையை தான் பார்த்தீங்கன்னா திருப்ப முடியல.
இன்னும் ஃபுல்லாக திரும்பல. ஆனால்
ஏன்னா தலை பார்த்தீங்கன்னா இன்னும் ஆடுது, தலை நிற்கலை. தீனா பேச பேச ம் தீனா பேச பேச தீனா பேச பேச க்யூட்டாக அவளும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரிப்ளை பண்ணுறா.
எவ்வளோ க்யூட்டாக காலைல என்கிட்ட பேசிட்டு இருந்தா.
சரி நான் பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான் பேசி பார்த்தா மட்டும் பேச மாட்றா என்கிட்ட.
ம்.
என் பொண்ணை நீ
அவ்வளோ டைம் போகிறதே தெரில ஃப்ரெண்ட்ஸ் அவகிட்ட பேசும்போது. அந்த அளவுக்கு ஒரு எங்களையே மறந்து அவகிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நான்.
தீனா அப்பா செல்லமா ஆக்கிட்டியா தீனா ஒரு வேளை நீ?
ஆமாப்பா, எப்பயுமே அப்பா செல்லம் தான்ப்பா.
நான் தான் முழு நேரமும் அவளை வச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் பத்தியா என்கிட்ட பேச மாட்றா.
ம் சரி, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லு ஃபஸ்ட்டு.
இப்போவே இப்படிங்கிறா. என்ன கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, உங்களுடைய ஹேர் கேர் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. என்னுடைய ஹேர் கேர் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசுலாம் கிடையாது. டூ இயர்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹேர் அடர்த்தியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் என் ஹேர் கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
அதாவது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட எனக்கு அவ்வளோ ஹேர் ஃபால் ஆகலை. ஏன்னா நான் சாப்பிட்ட ஃபுட் அப்படி. நமக்கு ஹேர் ஃபால் ஆகிற காரணம் பார்த்திங்கன்னா ரத்தம் இல்லாட்டியாலும் ஹேர் ஃபால் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாடி ஹீட் ஆனாலும் ஹேர் ஃபால் ஆகும். அதுக்கு அப்படின்னா டேண்ட்ரஃப், முடியில பொடுகு இருந்தாலும் பார்த்திங்கன்னா முடி கொட்டும். பொடுகு வர காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீப்பு. அதாவது பொடுகு இருக்கிறவங்க வந்து சீப்பு, அவங்க யூஸ் பண்ண சீப்பை நம்ம யூஸ் பண்ணாலும் நமக்கு பொடுகு வரும் முடியல அதிகமாக. அதன் மூலமாகவும் உங்களுக்கு முடி கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் சீப்பு பார்த்திங்கன்னா தனியாக யூஸ் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் ரத்தம் நம்ம உடம்புல இல்லைனாலும் முடி கொட்டும். பாடி ஹீட்டில் தான் முக்கியமாக முடி கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னுடைய ஹேர் பேக் அப்புறம் நான் யூஸ் பண்ண ஆயிலை நான் சொல்கிறேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து கடையிலலாம் தேங்காய் எண்ணெய் வாங்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து அறுத்து இல்லை கடையில் வந்து தேங்காய் வாங்கிப்போம். அந்த வாங்கின தேங்காய் பார்த்திங்கன்னா நாங்கள் உடச்சி அதுலேருந்து அந்த தேங்காவை எடுத்து மெத்தையில் காய போட்டுருவோம். காய போட்டு நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஆடிட்டு வந்துடுவோம். ஆடின தேங்காய் எண்ணெயில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அப்படியே தடவ மாட்டோம். அதை வந்து ஆடின தேங்காய் எண்ணெய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் மங்கலாக இருக்கும். அதை பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அடிக்கடி இந்த வெயிலில் காய வைப்போம். அந்த கேனோடய தூக்கி வச்சிங்கன்னா வெயிலில் காய வச்சிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் கீழே படிஞ்சிடும். அதுக்கப்புறம் பியூராக இருக்கிற மேலே இருக்கிற கோகோனட் ஆயிலை ஊற்றி வச்சுப்போம். அந்த ஆயிலை பார்த்திங்கன்னா என்னென்ன போடுவோன்னா செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோற்று கற்றாழை, இதெல்லாம் போட்டு சிம்பிளாக தான், அதிகமாக போடணும்லாம் கிடையாது. முக்கியமான ஒரு சில பொருள் போட்டாலே போதும். இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சு யூஸ் பண்ணுவோம். நாங்கள் நான் யூஸ் பண்ணுவேன் நான். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு முடி அடர்த்தியாக இருந்தது, கொட்டுற ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வந்து ஆடின தேங்காய் எண்ணெய் எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குலாம் செட் ஆகாது. அது ஒரு சில பேருக்கு தான் செட் ஆகும். நீங்கள் பார்த்திங்கன்னா என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு அந்த எண்ணெய் செட் ஆகலைன்னா நீங்களும் கோகோனட் ஆயில் ஆடி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னா எல்லாருக்கும் கண்டிப்பாக முடி கொட்டுற பிரச்சனை, அதால் முடி கொட்டும் கொஞ்ச நாள், அதே கொட்டும். அதற்காக பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிச்சிடும். அந்த எண்ணெயில் ஒரு மூணு பொருள் முக்கியமான பொருள் சேர்த்துக்கோங்க. என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது மூணு மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக அதெல்லாம் சேர்க்கவே தேவையில்லை. இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ஆற விட்டுருங்க. அதுலேயே ஆற விட்டதை பார்த்தீங்கன்னா வடிகட்டி யூஸ் பண்ணுங்கள். இது வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில். ஹேர் பேக் சொல்கிறேன். ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. நீங்கள் ஒன்றை மட்டும் ஒன் மந்த்துக்கு நீங்கள் எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அதுக்கு முன்னாடி போட்டு டூ ஹவர் டூ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி கச தலையை கசக்கிடுங்க. என்ன ஹேர் பேக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தும். நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் அது மட்டும் கிடையாது, நம்ம முடி அடர்த்தியாக வளரும், முடி ஷைனிங்காக இருக்கும், நீட்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வெந்தயம் யூஸ் ஆகுது. வெந்தயம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், இது கூட பார்த்தீங்கன்னா இதோ இருக்கே நம்ம முருங்கைக்கீரை பக்கத்தில் தான் நம்ம இருக்கோம் போல. முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா உருவி மெத்தையில் காய வச்சு அதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. வெந்தயம், முருங்கை இலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இதை பார்த்தீங்கன்னா அரைச்சி நீங்கள் வந்து எப்போல்லாம் தலை கசக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி போட்டு ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா காய வச்சுடுங்க. காய வச்ச பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இதே நீங்கள் ஒன் மந்த்துக்கு பண்ணும்போது உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை அவ்வளோ இருக்காது. நான் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு முடி கொட்டுறதுனால அதெல்லாம் என்னால் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா பாப்பா இருக்கா. நான் பார்த்தீங்கன்னா தலை இப்போ கசக்குன உடனே சாம்பிராணி காட்டிடுறேன். உடனே பார்த்தீங்கன்னா தலையை துவட்டிடுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் என் தலையில் தண்ணி இருந்ததுன்னா எனக்கு சளி பிடிச்சிக்கும். இப்போதைக்கு என்னால் எந்த ஒரு பொருளும் யூஸ் பண்ண முடியாது. வெந்தயமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஹேர் பேக்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. நான் பார்த்தீங்கன்னா இப்போ கடையில் வாங்குற கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் நான் சொல்கிறதெல்லாம் நான் செஞ்சு பார்க்கலாம் வேணா. இப்போதைக்கு என்னால் எதுவும் செஞ்சு பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம ஏதாச்சும் போட்டால் தான் நம்ம முடி வளரும்னு கிடையாது. நீங்கள் சாப்பிட்றது மூலியமாகவும் உங்கள் முடி வளரும், அது முடி கொட்டாமலும் இருக்கும். சாப்பிட்றதும் பாருங்கள். என்னுடைய முடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொட்ட ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோ இருக்காது. இவ்வளோதான், அவ்வளோலாம் இல்லை. ஆனால் டூ இயர்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முடி நல்லாவே இருந்துச்சு. நமக்கு முடி கொட்டுறது வந்து ஒரு நாளைக்கு நூறு முடி கொட்டுச்சுன்னா அது வந்து நார்மல் தான், அதுக்கெலாம் பயப்பட தேவையில்ல. ஒரு நாளைக்கு நூறு முடி கொட்டும், அது நார்மல். எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தடியாக இருந்துச்சு என் முடி, ஆனால் ரொம்ப கொட்டிடுச்சு. முடி கொட்டுறது எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்? அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக அடர்த்தியாக இருந்ததுன்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை அவ்வளோ இல்லை. அதுவே மெலிசாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு அடர்த்தி திக்னஸ் குறைய ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் லாங் குறைய ஆரம்பிக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுத்தமாகவே அடர்த்தியாக இருந்தது, அது குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக இருந்தது, அதுவும் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு சுத்தமாக இப்போ ஹேர் ஃபால் ஆகுது. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன் இயர்க்கு அப்புறம் தான் எதாக இருந்தாலும் நான் யோசித்து பண்ணணும். என்ன இப்போ எதுவும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒரு விஷயம், என்னால் இதெல்லாம் செய்ய முடியாதுக்கா, ரொட்டீனாக பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, வெந்தயம் மட்டும் ஊற வச்சு நீங்கள் வாரம் ஒரு முறை தலைக்கு போட்டு வாஷ் பண்ணுங்கள். அதன் மூலயமா முடி கொட்டுதுன்னா நின்றுடும். அதாவது பாடி ஹீட் மூலமாக முடி கொட்டுதுன்னா நின்றுடும் கண்டிப்பாக. அப்படி இல்லை நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும், நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், நான்லாம் வெந்தயம் தான் போடுவேன். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹேர் கேர் டிப்ஸ். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.